அன்பர்களே, உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்றைக்கு சிந்திக்கவிருப்பது திருப்புகழ். அருணகிரியார் அருளிச் செய்திருக்கின்ற திருப்புகழ். திருப்புகழிலே சுவாமிமலை, சுவாமிமலை குறித்த திருப்புகழ். சுவாமி மலையிலே எழுந்தி எழுந்தருளிக் கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானின் அருளாற்றலை குறித்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. இந்த பாடலை நான் உங்களுக்கு தருகின்றேன். பாதி மதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாதி மதி நதி போதும் அணி சடை, சிவபெருமான், சிவபெருமானின் குமாரன். இதை அப்படி முதல் வரியிலே சொல்லுகிறார். முருகப்பெருமானை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது சிறப்பானதொரு வரியினை தருகிறார். யாருடைய மகன் என்பதை மிக சிறப்பாக எடுத்துச் சொல்லுகிறார். பாதி மதி நதி போதும் அணி சடை நாதர், அவர் சிவபெருமான். அவர் தலையிலே கங்கை நதி இருக்கிறது. அவர் பிறைசூடனாக இருக்கிறார். அவர் நெடுமுடி படர் சடையாக இருக்கிறார். அவர் அண்டத்து நாதர். அவருடைய குமாரன் பாதி மதி நதி போதும் மலர்களை அணிந்தவன், போதும் அணிசடை அணிசடையார் நாதர் அண்டத்து நாதர் அருளிய குமரேசா. அடுத்த வரி பாருங்கள். பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. வள்ளியை மணம் புரிந்தவன். அதை எப்படி அறிமுகப்படுத்துகிறார், அதை எப்படி அந்த வழியை வடிவமைக்கிறார் என்று பாருங்கள். பாகு கனிமொழி, பாகு உங்களுக்கு தெரியும், கனி தெரியும். அப்படிப்பட்ட இனிமையான மொழியினை கொண்டவள் வள்ளி பிராட்டியார். வள்ளியை மணம் புரிந்த முருகன் வள்ளியை இங்கே பெருமைப்படுத்துகிறார். பாகு கனிமொழி மாது என வள்ளியை இங்கே பெருமைப்படுத்துகிறார். முதல் வரியிலே முருகனை பெருமைப்படுத்துகிறார், இவருடைய குமாரன். அடுத்த வரியிலே வள்ளியை பெருமைப்படுத்துகிறார். பாகு கனி மொழி மாது குரமகள், வேடர் குலத்திலே பிறந்தவள், குரமகள் பாதம் வருடிய மணவாளன், திருமணம் செய்து கொண்டவன். அடுத்த வரி மீண்டும் முருகப்பெருமானை மிக பெருமையாக போற்றி பாடுகிறார். காதும் ஒரு விழி காகம் உற அருள் மாயன் அரி திருமருகோனே. அதாவது திருமாலுடைய மருமகன் அறிமுகம் செய்கிறார். சிவனுடைய மகன் சிவனை எப்படி அறிமுகம் செய்கிறார்? பாதி மதி நதி போதும் அணி சடைநாதர். அடுத்த வரியிலே வள்ளி பிராட்டியாரை அறிமுகம் செய்துவிட்டு மீண்டும் முருகப்பெருமானை சொல்லுகிறார், போற்றி பாடுகிறார். திருமாலின் மருமகன். திருமாலை எப்படி சொல்லுகிறார்? காதும் காதும் அதாவது துன்பப்படுத்துகிறது. காதும் ஒரு விழி காகமுற. சீதா பிராட்டியாரை துன்பம் செய்வதற்காக காக்காசுரன் வருகிறான். அந்த காக்காசுரன் இறுதியிலே திருமாலின் காலிலே விழுந்து உயிர் பிச்சை கேட்கிறான். ஏனென்றால் அவருக்கு உயிர் போகிற தருணம் வந்துவிடுகிறது. சீதா பிராட்டியாரை துன்பம் செய்கிறான். அதில் ராமபிரான் புல்லையே ஆயுதமாக ஏவி விடுவார். அது காக்காசுரனை துரத்தும். உயிர் தப்பிப்பதற்காக காக்காசுரன் மீண்டும் ராமர்பிரான் காலிலே வந்து விழுவான். அதனாலே காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரிதிரு மருகோனே, திருமாலினுடைய மருமகனே. ஏன்னா காக்காசுரனுக்கு தண்டனையாக ஒரு விழி ஒரு விழி மட்டும் அருளி செய்கிறார்கள். அடுத்த வரியிலே அடுத்த வரியிலே தான் அருணகிரியார் வேண்டுதலை வைக்கிறார். என்ன வேண்டுதல்? காலன் என்னை அணுகாதுனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாதுணதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமல், யமன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஐயா, உனது திருவடிகை நான் வழிபடுகின்றேன், அதற்கு எனக்கு அருள் புரிவாய். காலன் என்னை அணுகாமல் இருக்க அருள் புரிவாய்.
முருகப்பெருமானது திருவடி காலனை அணுக விடாமல் காக்கும். இதைத்தான் அருணகிரியார் கந்தர் அலங்காரத்திலே சொல்லுகிறார். கந்தர் அலங்காரத்திலே நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. கொடுங்கூற்று என் செய்யும். யமபெருமான் என்ன செய்வான்? ஒன்றும் செய்ய முடியாது. முருகப்பெருமான் என் முன்னே வந்து தோன்றிடினே. நான் வேண்டுகின்றேன், என் முன்னே வந்து தோன்றி நில், யமதர்மன் திரு யமதர்மனிலிருந்து நான் காத்துக்கொள்வேன். இதைத்தான் இங்கே திருப்புகழிலே சுவாமிமலையிலே பாடுகின்ற பொழுது காலன் எனை அணுகாமல், காலன் என்னை அணுகாமல், காலன் என்னை அணுகாதுணதிர், காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. அதாவது உன்னுடைய திருவடிகள் எனக்கு அபயம் அளிக்க வேண்டும், உனது திருவடிகள் எனக்கு அடைக்கலம் அளிக்க வேண்டும். காலன் என்னை அணுகாமல் உனது இரு காலில் வழிபட அருள் புரிவாயே. இந்த இடத்திலே தான் வேண்டுதல் வைக்கிறார். அடுத்த வரியிலே அருணகிரியார் முருகப்பெருமானை போற்றி பாடுகிறார். ஆதியனோடு ஆதியனோடு தேவசுரர், ஆதியனோடு தேவசுரர் உலகாளும் வகை உரு சிறை மீளா. அதாவது தேவர்களையெல்லாம் இந்த அசுரர்கள் துன்பப்படுத்தி சிறையில் அடைக்கிறார்கள். அவர்களையெல்லாம் சிறையிலிருந்து காத்தவன், தேவர்கள் உலகாளும் வகையில் அவர்களை சிறையிலிருந்து காத்தவன் முருகப்பெருமான். ஆதி அயனோடு ஆதி அயனோடு தேவசுரர் உலகு ஆளும் வகை உரு சிறை மீளா. உரு என்றால் பெரிய சிறை. அவர்களை சிறையிலே அடைத்து துன்பப்படுத்தினான். அந்த துன்பத்திலிருந்து காத்தவர் முருகப்பெருமான். அசுரர்கள் துன்பப்படுத்தினார்கள், அந்த துன்பத்திலிருந்து தேவர்களை காத்தவர் சிவபெருமான், தேவசேனாபதி சிவபெருமான்.
அடுத்த வரியிலே முருகப்பெருமானை போற்றி பாடுகிறார். ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. இளையவன் என்றும் இளையவன் முருகப்பெருமான். ஆடு மயிலினில் ஏறி ஆடுகின்ற, அழகாக ஆடுகின்ற மயிலின் மேலு ஏறி அமரர்கள் சூழ வரும் இளையோனே. எப்படி உருவகப்படுத்தி காட்டுகிறார் அருணகிரியார். எவ்வளவு எவ்வளவு சிறப்பாக உருவகப்படுத்தி ஒரு காட்சியை அமைத்து அருணகிரியார் இந்த பாடலை படைத்திருக்கின்றார். அடுத்த வரி, சூதம் மிகு வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. மாமரங்கள் நிறைந்த சோலை, வளர் சோலை, சுவாமிமலை திருவேரகம், சுவாமிமலையில் உறைகின்ற பெருமாளே, சுவாமிமலையிலே எழுந்தருளி அருட்செய்கின்ற பெருமாளே, சிவபெருமானுக்கு பிரணவ உபதேசம் செய்த பெருமாளே. அடுத்த வரி பாடுகிறார். சூரர் உடலற வாரி சுவரிட வேலை விடவள பெருமாளே. கடைசி வரி அருமையான வரி. அந்த போர், அந்த அசுரர்களோடு நிகழ்ந்த சூர சம்ஹாரத்தை அப்படியே காட்சிப்படுத்துகிறார். எப்படி காட்சிப்படுத்துகிறார்? சூரர் உடல் அற, சூரருடைய வலிமையான உடல் அற அழிந்து போகும்படி, சூரருடைய உடல் அந்த போரிலே பிளந்து போகும்படி, சூரர் உடலற வாரி சுவரிட, கடலை பிளந்தவன், வஜ்ர உடல் அசுரர்கள் உடலை பிளந்தவன், கடலை பிளந்தவன், அந்த அளவிற்கு வேலை விடவல்ல பெருமாளே. வஜ்ர உடலாகி வஜ்ர உடல் கொண்ட சூரன் உடலை பிளக்கிறதுக்கு எவ்வளவு வேகமாக வேலை விட்டிருக்கிறார். கடலை பிளப்பதற்கு எவ்வளவு வேகமாக வேலினை இயக்கியிருக்கிறார். அத்தகு சக்தி பெற்ற பெருமாளே, உன்னை வணங்குகின்றோம் என்று அருணகிரியார் இந்த பாடலிலே அருளி செய்திருக்கிறார். இந்த பாடலை தினந்தோறும் நாம் பாராயணம் செய்தால் இறைவன் முருகப்பெருமானுடைய அருளாற்றல் நமக்கு கிட்டும். காலன் என்னை அணுகாதுனதிரு காலில் வழிபட அருள்வாயே. அருள்வான். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு என்றைக்கும் உண்டு. அதுவும் குறிப்பாக சுவாமிமலை பெருமான் நம்மை என்றும் ஆட்கொள்வான். அவனது அருளாற்றல் நமக்கு என்றும் உண்டு. இந்த திருப்புகழை நாம் தொடர்ந்து படிப்போம். இறையருளுக்கு பாத்தியமாவோம். முருகனுடைய திருவடிகளை பற்றியிருப்போம். கந்தரலங்காரத்திலே சொன்ன பாடலை நாம் தொடர்ந்து பாடி வருவோம். தற்பொழுது சுவாமிமலையில் சுவாமிமலை பாடல். காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. முருகப்பெருமான் நம்மையெல்லாம் காத்துக்கொள்வான், அடைக்கலமாக இருப்பான். மாபெரும் தெய்வ நம்பிக்கையில் நாம் தினந்தோறும் பயணிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம்.